Tube Tamil வணக்கம். ஈரான் அமெரிக்கா ஐம்பது வருட பகையை முடிக்க வேண்டிய கடைசி கதவை திறந்து வைத்துக் கொண்டு பாய வேண்டிய நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். ஈரானுக்கு எதிரான போரில் ஈரானினுடைய ஆட்சியாளர்களை வெனிசுலாவில் நிக்கோலஸ் மடுரோவை சரித்தது போல சரிக்கலாம் என்கின்ற கனவில் அமெரிக்கா மிதந்து கொண்டிருப்பதாக டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்றார். அமெரிக்கா இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் செயல் எப்படி தைவானை சுற்றி வளைத்து கடற்படை பயிற்சி, விமான பயிற்சிகளை சீனா செய்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல ஈரானுக்கு மன அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஒரு சுற்றி வளைப்பை செய்து கொண்டிருக்கின்றது. சீனாவை காப்பியடித்த ஒரு நிலைதான் இப்போது ஈரானினுடைய சுற்றி வளைப்பாக இருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஏன் தயங்குகின்றார் என்பதற்கு மூன்று கேள்விகள். எப்படி தைவானை நெருக்கடிக்கு உள்ளாக்குகின்றது சீனாவோ அதுபோல ஈரானை நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது சுற்றி வளைப்பில் அமெரிக்கா. எப்படி அமெரிக்கா ஈரானை தாக்குகின்றதோ அதுபோல சீனா தைவானுக்குள் பாயும், அதுபோல ரஷ்யா ஒட்டுமொத்த உக்ரைனுக்கு உள்ளேயும் பாயும். இந்த நிகழ்வுகள் எல்லாம் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டை மீறி நடக்கக்கூடியதாக அருகில் இருக்கும் சம்பவங்கள் இருக்கின்றன. கட்டிடத்தினுடைய மூலை பகுதியில் இருக்கும் ஒரு கல்லை இழுத்து விட்டால் ஒட்டுமொத்த கட்டிடமும் சரிந்தது போல விவகாரம் நடைபெறும். அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் சரிந்த பொழுது அதற்கு பின்னால் விமானங்களே மோதாதிருந்த கட்டிடங்கள் எல்லாம் பொல பொலவென அதைவிட விரைவாக எப்படி சரிந்தன என்ற கேள்வி இருக்கின்றதோ அது போலத்தான் இந்த நிலைமைகளும் மாறலாம் என்பது ஈரான் மீது கை வைப்பதற்கு முன்னர் இருக்கின்ற புதிய அச்சங்களாக இருக்கின்றன. இந்த போரை தடுக்கும் வல்லமை ரஷ்யாவிடமும் இல்லை. ரஷ்யா வெறுமனே ஒரு கப்பலை மட்டும் அனுப்பியிருக்கின்றது. உக்ரைன் போரில் மூச்சை இறைத்துக் கொண்டிருக்கின்ற ரஷ்யா இனி இன்னொரு நாட்டுடன் போர் புரிய முடியுமா என்ற பரீட்சையில் ஏறத்தாழ தோல்வியடைந்திருக்கின்றது. அதனால் இந்த போருக்குள் தலையிட முடியாது. ஆனால் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே பகை இருக்கின்றது. ஈரானின் மன்னர் ஜாவின் ஆட்சியை அகற்றிய பொழுது அமெரிக்காவினுடைய தூதராலயத்திற்குள் நுழைந்த ஈரானிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் நானூற்றி நாற்பத்தி நான்கு நாட்கள் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பணியாளர்கள் ஐம்பத்தி இரண்டு பேரை சிறை வைத்திருந்தார்கள். இவர்களை மீட்க முடியாமல் அமெரிக்கா தோல்வியடைந்த நிலையில் அந்த கோபமும் தோல்வியும் இன்னமும் அமெரிக்காவிற்கு இருக்கின்றது. அன்றிலிருந்து இன்று வரை ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசுத் தலைவர்களை பதவியில் இருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற போரை அமெரிக்கா நிழல் யுத்தமாக நடத்தி கொண்டு வருகின்றது. இந்த நிழல் யுத்தம் இன்று ஆரம்பிக்கின்றது அல்ல, இது நாற்பத்தி நான்கு வருடங்கள் நெடிய யுத்தமாக இருக்கின்றது. இந்த யுத்தத்தினுடைய கடைசி கட்டத்தில் முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிற்கின்றார். அந்த பொறுப்பு அவருடைய கையில் விழுந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கருத்தின்படி ஈரான் ஒரு அச்சை உருவாக்கி வைத்திருந்தது. தனக்காக வரக்கூடிய சிரியா, ஹிஸ்புல்லா, ஏமன் நாட்டில் ஹவுதி என்று ஓர் அணியை உருவாக்கி வைத்திருந்தது. இப்பொழுது அந்த அணியை வெட்டுகின்ற வேலைகளை செய்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏறத்தாழ அந்த அணியை பலமிழக்க செய்துவிட்டது. இப்பொழுது சிரியாவில் ஈரானுக்கு எதிரான ஓர் அணியே வந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய கதை முடிந்து அவர்களுடைய பலம் குறைந்து விட்டது. ஹவுதி ஆயுததாரிகள் மட்டும் ஓரளவு பலமாக இருக்கின்றார்கள். ஆகவே ஈரான் தன்னந்தனியனாக இந்த போரை சந்திக்க வேண்டும். அதுபோல அமெரிக்காவையும் ஐரோப்பா உட்பட மற்ற நாடுகளெல்லாம் கைவிட்ட நிலையில் அமெரிக்காவும் தன்னந்தனியாகத்தான் இந்த போரை சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இருவருடைய நிலைகளும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஈரான் இஸ்ரேலை எதிர்க்க முடியாத அளவிற்கு பலவீனமான ஓர் அமைப்பாக மாற வேண்டும். ஆனால் ஈரானினுடைய ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பது இதுவரை அமெரிக்காவினுடைய திட்டமாக இல்லை. இருப்பினும் ஈரான் மீது நடத்துகின்ற தாக்குதல் எகிப்திய மாடலாக இருக்க வேண்டும். எகிப்தினுடைய அதிபரை விரட்டியடித்து இராணுவத்தை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து இராணுவத்தை திரைமறைவில் இருந்து அமெரிக்கா வழி நடத்தி கொண்டிருக்க ஓர் ஆட்சி நடைபெறுவது போன்ற ஒரு மாடலையே அவர்கள் விரும்புகின்றார்களே அல்லாமல் ஈரானினுடைய மன்னரனுடைய மகனை உட்கார வைத்து அழகு பார்க்க அமெரிக்கா விரும்பவில்லை என்றே இதுவரையான செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்குள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கான தூதுவர் பாலஸ்தீனம் காசாவில் இரண்டு ஸ்டேட் அரசு கூட வரக்கூடாது என்று கடும்போக்கு வாதத்தை கக்கியபடி அங்கு இருக்கின்ற மைக் ஹவுக்பே கூறிய கருத்து மத்திய கிழக்கில் எரிமலையாக வெடித்திருக்கின்றது. இவருடைய கருத்திற்கு ஆதாரபூர்வமாக பைபிளை தூக்கி மேசையில் வைத்திருக்கின்றார். பைபிளில் கூறுகின்ற கருத்துக்களின் படி இஸ்ரேலியர்களாகிய யூதர்கள் எங்கெங்கு உரிமையாக இருந்தார்கள்? மத்திய கிழக்கில் எகிப்தில் இருக்கின்ற நைல் நதி கரை தொடங்கி ஜோர்டான், சிரியா, ஈராக் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெரும் பிரதேசத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள். ஆகவே அவர்கள் தங்களுடைய நிலத்தை அடைய முயற்சி எடுப்பது சரிதான் என்று கூறியிருக்கின்றார். இந்த கருத்து மத்திய கிழக்கில் சவுதி அரேபியா உட்பட இந்தோனேசியா, பாகிஸ்தான் வரை அனைத்து இஸ்லாமிய நாடுகளிலும் கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தி பொறுப்பற்ற செயல் என்று இவர் மீதான கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர் இதை தானாக சொல்லியிருப்பார் என்று கூறிவிட முடியாது. இப்பொழுது ஈரான் மீது நடைபெறப் போகின்ற போருக்கும் இது போன்ற காரணங்களை கற்பித்து தொடங்குவதற்கு ஏதாவது எத்தனம் இருக்கின்றதா என்பதை திட்டவட்டமாக கூற முடியாவிட்டாலும் இவருடைய கருத்து சிறுபிள்ளைத்தனமானது அல்ல. இவரை பேட்டி கண்ட அமெரிக்காவினுடைய கடும்போக்கு ஊடகவியலாளராகிய டக்கர் கார்ல்சன், இவர் ரஷ்ய அதிபரையும் பேட்டி கண்டவர் அமெரிக்க அதிபரனுடைய ஆலோசனையின் பெயரில். இவருடைய இந்த பேட்டியிலே இஸ்ரேலியர்கள் அவற்றை பிடிப்பார்களா என்றால் இஸ்ரேல் எல்லாவற்றையும் பிடிப்பதில் நாட்டம் கொள்ளவில்லை என்றாலும் அது வேறொரு விடயம் என்று கூறி இந்த விடயத்தை அவர் மேசையில் வைத்தது ஏன் என்பது சந்தேகத்திற்குரிய ஒன்றாகவே இருக்கின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நடைபெறப் போகின்ற பல விடயங்களுக்கு இது போன்ற காரணங்கள் துணையாக அமையப் போகின்றதா என்கின்ற எதிர்கால அச்சத்தையும் இது உருவாக்குவதாக இருக்கின்றது. மேலும் மிகவும் தந்திரமான முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேலுக்கு ஒரு நாட்டை உருவாக்கிய பொழுது அவர்களுடைய நாட்டினுடைய எல்லை என்ன என்பது வரையறை செய்யப்படாமலே நாடு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அவர்கள் தங்களுடைய எல்லை பைபிளை ஆதாரமாக வைத்து அதுதான் எல்லை என்று கூற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை கூறுவதற்கு ஏற்றவாறுதான் அதை உருவாக்கினார்களா என்பது இப்போதைய கேள்வியாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பாலஸ்தீனர்களுடைய மேற்கு கரைக்குள் நுழைந்தார்கள். அதுபோல எகிப்திடம் இருந்து சினாய் குடாவை பறித்தெடுத்தார்கள். சிரியாவிடம் இருந்து கோலோன் குன்றை பறித்தார்கள். காசாவை கைப்பற்றி தங்களுடன் இணைக்க முயற்சி எடுத்தார்கள். இப்பொழுது மேற்கு கரையில் நிலங்களை வாங்கி நாட்டுடன் இணைக்கலாம் என்று தீர்மானத்தை இயற்றி இருக்கின்றார்கள். இவ்வாறாக இவர்களுடைய செயல்கள் விஸ்தாரமடைந்து செல்லுகின்ற நிலையில் இஸ்ரேல் என்பது ஒரு நாடே இல்லை, அதற்கு எல்லையும் கிடையாது, அப்படிப்பட்ட நாட்டை அங்கீகரிக்க முடியாது என்று இஸ்லாமிய நாடுகள் அதை அங்கீகரிக்கவும் இல்லை. உலகப்படத்தில் இருந்து நீக்கப்பட வேண்டிய நாடு இஸ்ரேலே அல்லாமல் அதற்கு வேறு எந்த உரிமையும் கிடையாது என்று ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி கூறுகின்றார். எனவே இந்த பிரச்சனையானது இன்றுள்ள அரசியல் சமுதாய பொருளாதார பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி மிக பழைய காலத்தில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையினுடைய கடைசி புள்ளியில் வந்து நிற்கின்றது. இந்த இடத்தில் தீர்மானத்தை எடுக்க வேண்டிய இடத்தில் அமெரிக்க அதிபர் இருக்கின்றார். எந்த தீர்மானத்தை எடுத்தாலும் மேலும் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு இன்று போரை நடத்தி என்ன பயன் என்று டொனால்ட் ட்ரம்ப் சிந்திப்பாரா தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கு வசதியாக இஸ்ரேலிய தூதுவர் பேசியிருக்கின்றாரா, டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேச போகின்றார் என்பதெல்லாம் சுவாரஸ்யமான விடயமாக இருப்பதும், உலகம் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் முன்னேறிவிட்டாலும் மனிதன் ஏ ஐக்கு முற்றிலும் எதிர்மாறான அறிவு மறுமலர்ச்சி அடையாத ஒரு யுகத்திற்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்பதையும் இந்த சம்பவங்கள் கோடிட்டு காட்டுகின்றன. மனிதர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், இப்படியான செயல்கள் ஆபத்தானவை என்று ஐக்கிய நாடுகள் சபையும் கண்டித்து தான் இருக்கின்றது. என்ன செய்ய போகின்றார்கள், எந்த ஒரு முடிவையும் அறிவுபூர்வமாக எடுக்க முடியாத அளவிற்கு கள நிலவரம் இருக்கின்றது. அடுத்த செய்தியில் மேலும் சூடான விவகாரங்கள் வருகின்றன, இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.